வணக்கம் and welcome to the show interesting info. April இருபத்தி நாலு இன்னைக்கு இன்டர்நேஷனல் நாய்ஸ் அவேர்னஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேங்க. இந்த சத்தத்தால் பெரும் பிரச்சனையாகுது அப்படின்னு சொல்லிட்டு வயசானவங்க புலம்புறாங்கன்னு நினச்சினுக்கிறீங்க. பட் ஆனால் அதுக்கு பின்னாடி பயங்கரமான விஷயம்லாம் இருக்குப்பா. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் அசோசியேஷன் என்ன பண்ணாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது டெசிபிள் வரைக்கும் நார்மலாக கேட்கலாம். பட் இருந்தாலும் நம்ம நார்மலாக பைக் ஓட்டுன்னு போகிறோம்ல, அதுலேருந்து தொண்ணூத்தஞ்சு டெசிபிள் வரைக்கும் வெளில வந்து தான். இது தொடர்ந்து வந்துனே இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம காது கேட்காம போயிற ஒரு பிரச்சனை ஏற்படுத்தும். அதுவும் நூற்றி இருபத்தஞ்சு டெசிபிளை தொடர்ந்து ஹியர் பண்ணோம்னா நம்ம உயிரே பாதிப்பு ஏற்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமான ஒரு விஷயத்தெல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டாயிரம் பேர் இதே நோயால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அது காரணம் நாய்ஸ் தான். பன்னெண்டாயிரம் பேர் செத்து போயிருக்காங்க, அது காரணமும் நாய்ஸ் தான். ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் மக்கள் வந்து தூக்கத்தை இழந்திருக்காங்க, அது காரணமும் அந்த நாய்ஸ் தான். இவ்வளோ பிரச்சனை ஏற்படுத்துது, இது மாற்றத்துக்கு உருவாக்குறதுக்கு எதனா ஒரு வழி இல்லையா அப்படின்னு யோசிச்ச இந்த சமயத்தில் தான் பார்த்தீங்கன்னா உலக நாடுகளில் இருக்கக்கூடிய முக்கியமான பர்சன்லாம் ஒன்றா சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் இந்த நாய்ஸ் அவேர்னஸுக்காக ஒரு பெரிய அமைப்பையை உருவாக்குனாங்க. அப்படி உருவாக்கின அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த காது கேளாமையில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, தூக்கமின்மை, ரத்த அழுத்தம், இது எல்லாத்தையும் உருவாக்குற இந்த நாய்ஸை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பற்றி பேசுறதுக்காக உருவாக்கப்படுதுன்னா தான் பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷனல் நாய்ஸ் அவேர்னஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செய்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். Next world day for laboratory animals day அப்படின்னு சொல்லிட்டுங்க. இந்த லேபில் வந்து அனிமல்ஸை வச்சு ஆராய்ச்சிகள்லாம் பண்ணுவாங்க. அது மூலமாக கண்டுபிடிக்கக்கூடிய மெடிசனாக இருக்கட்டும், இல்லாட்டி ஒரு இண்டஸ்ட்ரியுடைய வளர்ச்சியாக இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அதை பேஸை வச்சு தான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டெக்னாலஜின்றது வளர்ந்துனே இருக்குது. இருந்தாலும் அதில் இறக்கக்கூடிய அனிமல்ஸுக்கெல்லாம் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோபம் தாங்க. கிட்டத்தட்ட உலகம் முழுக்க நூறு மில்லியன் அனிமல்ஸ் வந்து இந்த மாதிரி இறந்து போயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ஏவிஎஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்போதில் ஹெக் டவுட்டிங் அப்படின்ற ஒரு போஸ்ட்னால உருவாக்கப்பட்டது. அவர் தான் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு, இந்த மாதிரி அனிமல்ஸ் நீங்கள் கொன்றது நியாயம் இல்லை அப்படின்ட்டு. பட் இருந்தாலும் அதை பண்ணி தான் இருக்கிறாங்க. ஏன்னா வேறு வழி இல்லையே. இப்போ ஒரு மனுஷனுக்கு வந்து நிறைய வியாதிலாம் வந்துன்னே இருக்குதுன்னு வச்சுங்களேன், அது டேரெக்டாக நம்ம மெடிசனை வந்து மனுஷன்கிட்ட செலுத்த முடியாது. இந்த மாதிரி அனிமல்ஸ் செலுத்தி அது மூலமாக தான் நமக்கு வந்து விடைகள்ன்றது கிடைக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா ஒரு பாம்பு கடிக்கு மெடிசன் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்ச சமயத்தில் தான் இது வந்து குதிரைங்ககிட்டே ஆன்டிபயோட்டிக் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பாம்போட விஷத்தை எடுத்து அது குதிரைக்கு செலுத்தி அதில் வரக்கூடிய ஆன்டிபயோட்டிக் எடுத்து அதுக்கப்புறம் மனுஷனுக்கு கொடுப்பாங்க. இருந்தாலும் அந்த குதிரைங்க வந்து இதனால் அஃபெக்ட் ஆகி சில குதிரைங்களாம் அதனால் கண்ணு ப்ராப்ளம்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு ஆராய்ச்சிகள்லாம் இருக்குதுப்பா. ஸோ இப்படி ஏகப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் அனிமலுக்கு கொடுக்குறீங்களே, அதுவும் ஒரு உயிர் தானே அப்படின்னு சொல்லிட்டு அது மேலே அக்கறை தெரிவிக்கக்கூடிய ஒரு நாளை தான் பார்த்தீங்கன்னா world day for laboratory animals day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். பிக்சர் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிலைகள்லாம் இருக்குல்ல, இந்த வடிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி, இந்த ஒரு கலையை வந்து கொண்டாடணும் அப்படின்றதுக்காக அமெரிக்காவில் கான்சா அப்படின்ற ஒரு பிளேஸில் ஒரு யூனிவர்சிட்டி மூலமாக தான் உருவாக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல ஃபஸ்ட் டைமாக ஸ்டார்ட் பண்ணாங்க. அது இன்னும் எல்லாத்தையும் அமெரிக்காலே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சரி விடுங்க, நல்லா இருந்தால் ஏற்றுக்க வேண்டியது தானே. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஆஸ்திரேலியா, ஆஸ்திரியா, கனடா, சீனா, இங்கிலாந்துன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நாடுகள் இது சப்போர்ட் பண்ணி கிட்டத்தட்ட இரநூறு நிகழ்வுகள் உலகம் முழுக்க நடந்துதான் இந்த சிலைகளை வந்து கொண்டாடுறதுக்கு. ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா, ஆர்க்னேசியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இனக்குழு மக்கள் இருக்கிறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவங்க. அவங்களே பார்த்தீங்கன்னா இந்த பதக்கங்கள், கல்கருவிகள், அப்புறம் இந்த மாமுத் தந்தத்தை வச்சு ஒரு மனுஷன் வந்து சிங்க உருவத்தில் இருந்தால் எப்படி இருப்பான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி செதுக்கி தான் வச்சிருக்காங்களாம். ஸோ இதனுடைய வரலாறு அப்படின்றது பார்த்தீங்கன்னா மனித இனம் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சாயிரம் நாற்பதாயிரம் வருடங்களுக்கு முற்பட்ட ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்லேயே நம்ம பெருமையாக பேசுறதுக்கு காரணம் இந்த பல்லவர்கள், அப்புறம் சோழர்கள், இவங்கெல்லாம் கட்டி வச்சுட்டு போன கோயில்கள் தானே. ஸோ இப்படிப்பட்ட இந்த சிற்பங்கள்லாம் நம்ம பாதுகாக்கிறது, அதை பற்றியான ஒரு நிகழ்வுகளை நடத்தி பெருமையை கொண்டாடுறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா ஸ்கல்ப்சர் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். நெக்ஸ்ட் Fashion Revolution Day அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது ரெண்டாயிரத்தி பதிமூணில் பங்களாதேஷ் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு பேரழிவு தான். ஒரு பெரிய கட்டடம் பிளாசா வந்து டெக்ஸ்டைல் பிளாசா, நிறைய பேர் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அட் the சேம்ல அது வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. இதில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு பேர் இறந்து போனாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்கள் வந்து காயமடைஞ்சாங்க. ரெண்டாயிரத்தி ஆறில் கட்டின ஒரு இடம் இப்படி இடிஞ்சு விழுறதுன்றது சரியான ஒரு விஷயம் இல்லை. கட்டுமானத்தில் ஏற்பட்ட ஒரு பாதிப்பு நீங்கள் சொன்னாலுமே கூட ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பேரழிவாக பார்க்கப்படுறது தான். ஏன்னா இதான் ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபேஷன் டிசைனிங், இந்த டெக்ஸ்டைலில் வேலை செய்யக்கூடியவங்க கூடியவங்க மொத்தமாக வந்து இறந்தது அப்படின்றது வரலாற்றிலே பதிவு பண்ண ஒரு விஷயமா இதான் இருக்குது. ஸோ இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுன்றதுக்காக தான் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் இருக்கக்கூடிய இந்த ஃபேஷன் டிசைன் இதெல்லாம் செய்யக்கூடியவங்களாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறது விதமாக இந்த டே வந்து அனுசரிக்கிறாங்க. அப்படி உருவாக்கப்பட்ட தினம் தான் பார்த்தீங்கன்னா Fashion Revolution Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். Next International Day for the Multilateralism Diplomacy Day அப்படின்னு சொல்லிட்டுங்க. இது ஐக்கிய நாடுகள் சபையால் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன கான்செப்ட்னா ஐக்கிய நாடுகள்ன்ற கான்செப்ட் எல்லா நாடும் ஒன்றா சேர்ந்துருக்கிறாங்கன்னா அதுக்கு பேசிக்காக மூணு கான்செப்ட் வச்சுக்கிறாங்க. இந்த உலகத்தில் அமைதி, பாதுகாப்பு, மனித உரிமை, இது மூணுமே கிடைச்சாங்கன்னா இதுதான் நம்மளோட பேசிக் கான்செப்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் ஆனால் இதெல்லாம் அமைகிறதுன்ற சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு நாடும் வந்து ஏதாவது ஒரு விதத்தில் வேறுபட்டு தான் இருக்குது. ஸோ அவங்க என்ன பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லாரும் வந்து படிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு நாலேஜ்னு ஒன்று வந்துட்டாலே போதும், எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. பட் ஆனால் அதுக்கே வந்து நிறைய நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணுறது இல்லையே. ஏன்னா நிறைய இடத்துல ஆதிக்கங்கள்ன்றது அதிகமாகுது, எஜுகேஷன் ரொம்ப கம்மியாக இருக்குது, போதைப் பொருள்லாம் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து எல்லா நாடுகளும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகளையும் கேட்டுக்கிட்டாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பன்முகத்தன்மையை வந்து உங்கள் நாட்டில் வந்து இருக்கணும், அது பேஸாக வச்சுக்கோங்க, சும்மா ஒரு கட்டத்துக்குள்ளேயே ஓடின்னு இருக்காதீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லக்கூடிய ஒரு நாளாக தாங்க இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நாளாக தான் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் ஒரு அமைதியையும் பாதுகாப்பையும் மனித உரிமையும் வந்து உருவாகணும்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இருக்கணும், மதங்கள்லாம் கடந்து மனுஷனாக முதல்ல வாழ்வோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளாக International Day for the Multilateralism Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க ஐக்கிய நாடுகள் சபை ஏப்ரல் இருபத்தி நாலில். நெக்ஸ்ட்டு Kapyong Day அப்படின்னு சொல்லிட்டு கனடா, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய இந்த ராணுவ வீரர்களை பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுறாங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் வடகொரியாவும் சீனாவும் சேர்ந்து தென்கொரியாவை ஆக்கிரமிக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் போட்டிருந்தாங்க. அந்த சமயத்தில் ஐக்கிய நாடுகள் சபைகள்லாம் ஒன்றா சேர்ந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா தென்கொரியாவுக்கு சப்போர்ட்டாக வந்து போருக்கு போனாங்க. இப்படி போகும்போது கனடா, ஆஸ்திரேலியா இருக்கக்கூடிய வீரர்களும் போனாங்க. அங்கே ஒரு பள்ளத்தாக்கில் பெரிய போர் நடந்தது. அதில் வந்து ஒரு குறைந்த இழப்பில் ஒரு பெரிய லெவலில் வெற்றியை அடையிறதுக்கு இந்த கனடா ஆஸ்திரேலியா வீரர்கள் தான் பயங்கரமாக சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. இருந்தாலும் அதில் இறந்து போனவங்களையும் அந்த ஒரு வெற்றியையும் கொண்டாடணுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா Kapyong Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். நெக்ஸ்ட் ஸ்பேஸ் டே அப்படின்னு சொல்லி சைனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் ஃபஸ்ட் டைம் அவங்க என்ன பண்ணாங்க, டோங் பாங் ஹாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேட்டலைட்டை விட்டாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக அது போய் சேர்ந்தது. ஸோ அதை செலிப்ரேட் பண்ணுறதுக்காக இந்த டே. பட் இருந்தாலும் அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதில் இவங்க என்ன பண்ணாங்கன்னா நவம்பர் மாதம் ஓசுமி அப்படின்னு சொல்லிட்டு ஜப்பானோட சேர்ந்து ஒரு சேட்டலைட் அனுப்பலான்னு பிளான் பண்ணாங்க. பட் ஆனால் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடுச்சு, ஒரு ஃபெயிலியராகவும் ஆயிடுச்சு.
பட் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக ஏவுனாங்க இல்லையா? ஸோ அந்த நாளை சூஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா ஸ்பேஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு சைனா வந்து ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். நெக்ஸ்ட் பஞ்சாயத்து ராஜ் டே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம். இது காந்தியடிகளோட காலத்துலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பயங்கரமாக ஃபேமஸாக போயிருந்தான். அதுக்கப்புறம் நேரு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு சட்டத்திட்டங்கள்லாம் போட்டார். கிராமப்புற வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கு என்னென்ன வழியோ அதெல்லாம் பார்க்கறதுக்கூடிய ஒரு நாள் தாங்க. அப்படி ரெண்டாயிரத்தி நாலில் மன்மோகன் சிங்கால இன்னும் இது ஒரு பெரிய லெவலில் சட்டத்திட்டங்கள்லாம் மாற்றப்பட்டு அவங்களுக்கு நிறைய உரிமைகள்லாம் கொடுக்கப்பட்டு அதை டெவலப் பண்ணுறது என்ன வழி அதை பாருங்கப்பா அப்படின்னு சொன்னக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த பஞ்சாயத்து ராஜ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம் இந்தியாவிலே ஏப்ரல் இருபத்தி நாலில். Next international guide dog day அப்படின்ட்டு டாகை பற்றி சொன்னால் ஆதி காலத்துலேருந்து நமக்கு வந்து பெட்டாக நம்ம வீட்டிலேயே வாழ்ந்துன்னு கூடிய ஒரு டாக். பட் ஆனால் இது வெறும் டாக் மட்டும் கிடையாதுங்க, பயங்கரமான ஹெல்ப்ஃபுல்லான ஒரு பர்சனு. ஏன்னா இந்த பார்வையற்றவங்களா இருப்பாங்க, சில பேர் முடியாதவங்களா இருப்பாங்க. இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பாதையை நோக்கி போகிறதுக்கு வழி காட்டுற ஒரு விஷயத்தை இந்த நாய்ங்களாம் பண்ணிக்கிட்டு இருந்தது அப்போதுலேருந்து. ஸோ இது வந்து என்ன பண்ணாங்கன்னா இதுக்குன்னு ஒரு தனி ஸ்கூல் ஆரம்பிச்சா என்ன, எல்லா டாகையும் நம்ம வந்து ட்ரெயின் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஜெர்மனில் இருபதாம் நூற்றாண்டில் ஒரு ஸ்கூலே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஆனால் எல்லா டாகும் இது பண்ணுறது இல்லையா, சில டாக்ஸ் மட்டும் தான். அதுலேயும் குறிப்பிட்டு சொல்லணும்னா ஜெர்மன் ஷெப்பர்டு, அப்புறம் ஸ்டாண்டர்ட் பியூடில்ஸ், லேடாரு டூடில்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சில நாய் வகைகள் தான் இருக்குது. அந்த நாய் வகைகள் தான் பார்த்தீங்கன்னா ஈஸியாக அதை அடாப்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பார்வையற்றவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் டோராதி ஹாரிசன் யூஸ்டிஸ் அப்படின்ற ஒரு அமெரிக்க நாட்டை சேர்ந்த ஒரு பர்சன் தான் பார்த்தீங்கன்னா இந்த டாகெல்லாம் செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஒரு டே உருவாகுனாங்க. அது தொடர்ந்து முப்பத்தஞ்சு நாடுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் சேர்ந்து எல்லாரும் வந்து ஒரு பெரிய லெவலில் இதை டெவலப் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க எழுதின அந்த கட்டுரையினுடைய இன்ஸ்பிரேஷனாக பார்த்தீங்கன்னா அந்த டாக் எந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப்ஃபுல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதை கொண்டாடுறதுக்கு உருவாக்கப்படுதுன்னா தான் பார்த்தீங்கன்னா International Guide Dog Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். Next stop food waste day அப்படின்னு சொல்லிட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல ஐக்கிய நாடுகள்லாம் ஒன்றா உட்காந்து பேசினுக்கும் போது ஒரு மனுஷன் இதை பற்றி பேசினார். ஏன்னா உலகம் முழுக்க பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி முப்பத்தோரு மில்லியன் டன்னு வேஸ்ட்டாக போயின்னு தான் சாப்பாடு. அதுலேயும் மூணு புள்ளி மூணு மில்லியன் டன் கார்பன் டை ஆக்சைடு இந்த வேஸ்ட்டாக போன சாப்பாட்டு இந்த வெளில வந்து நிற்குது. இப்படியே போனால் நாடு சுடுகாடாயிடும்டா, என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்காந்து ரெண்டாயிரத்தி இருபதுல மறுபடியும் கொஸ்டின் ரைஸ் பண்ணுறாங்க. கூட்டத்தை ஒத்துக்கிறியா அப்படின்னு எல்லா நாடுகளும் ஒத்துக்கினாங்க. சரி இதை மாற்றத்துக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் இல்லாட்டி ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளே ஐம்பது பர்சன்டேஜ் நமக்கு குறைச்சிடுறோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒத்துக்கிட்டு அந்த திட்டங்கள்லாம் சைன் பண்ணிக்கினாங்க. ஸோ அப்படி இந்த ஃபுட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்றதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு தான் பார்த்தீங்கன்னா Stop Food Waste Day அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். Next Armenian genocide remembrance day அப்படின்னு சொல்லிட்டு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் ஒட்டமோன் பேரரசு கிட்டத்தட்ட இந்த ஆர்மேனியாவில் இப்போ புலம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்களை பல பேர் வந்து கொன்று குவிச்சிருக்கிறாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது பேர் வந்து இந்த மருத்துவர்கள், ஆசிரியர்கள், வழக்கறிஞர், பத்திரிகையாளர், மத குருமார்கள்னு சொல்லிட்டு இம்பார்ட்டண்டான பர்சனாக இருப்பாங்களே அவங்களாம் ஃபஸ்ட்டு வந்து கைது பண்ணுறாங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் மக்களை வந்து இவங்க கொன்று குவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஐக்கிய நாடுகள் சபை என்ன பண்ணாங்கன்னா இதை தப்பு பண்ணவங்களுக்குலாம் வந்து தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்டனையும் கொடுத்தாங்க. நிறைய பேர் தூக்குலையும் போட்டாங்க. சரி, எதுக்காக இந்த ஒட்டமன் பேரரசு இவங்களை இப்படி பண்ணாங்க அப்படின்னா அதுக்கு மெயினான ரீசன் மதமாற்றம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான். பட் அதுக்கு வந்து ஒத்துக்கல. இன்னொரு பக்கம் ரஷ்யா வந்து போர் பண்ணிட்டுருக்காங்க, வந்துனே இருக்காங்க. இப்படியே வந்து இவங்களை விட்டுட்டோம், இந்த ஆர்மேனியன்ஸை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு சுதந்திரம் கிடச்சிரும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்களை கொன்னுறது தான் நியாயம்னு சொல்லிட்டு ஒட்டமன் பேரரசு அப்போ தான் இவங்களை வந்து இனப்படுகொலையை பண்ணுறாங்க. ஸோ இப்படி அவங்க சுதந்திரம் கிடச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக கொல்லப்பட்டவங்க தான் இத்தனை மில்லியன் மக்கள். இப்படி இவ்வளோ பேரை கொன்னது அப்படின்றது வரலாற்றில் ரொம்பவுமே மோசமான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு நாடுகள் வந்து இதுக்கு ஒரு பெரிய துயரத்தை தெரிவித்தாங்க. இப்படி உருவாக்கப்பட்ட ஒரு தினம் தான் பார்த்தீங்கன்னா ஆர்மேனியன் ஜீனோசைட் ரிமெம்பரன்ஸ் டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில்.
நெக்ஸ்ட் கான்கோர்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு நைஜருங்க. நைஜர், மாலி இந்த பகுதிகள்லாம் துவாரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழு இருக்குது. இவங்க என்னென்னா இந்த அரசுக்கு எதிராக வந்து கிளர்ச்சிகள்லாம் பண்ணிட்டு இவங்க அந்த பதவி ஏற்கணுன்றதுக்காக நிறைய பிரச்சனைகள் பல வருஷங்களாக பண்ணுகிறாங்க. அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய மாற்றங்கள்ன்றது இவங்களுக்கு நடந்தது. அதுவும் பார்த்திங்கன்னா இப்போ சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் கூட பார்த்திங்கன்னா இராணுவ ஆட்சின்றது மறுபடியும் வந்துருச்சு. அங்கே இருக்கக்கூடிய அந்த ஆட்சியை தூக்கி எறிஞ்சிட்டு இந்த மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க ஹிஸ்ட்ரியிலேயே அஞ்சு முறை அந்த சதி புரட்சின்றது நடந்துக்குது. நாலு தடவை வந்து இராணுவ ஆட்சின்றது வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தில் ஏழாவது தடவை அரசியலமைப்பு சட்டத்தில் மாற்றங்களையும் கொண்டு வந்தாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனைகள், இவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்ததுங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் வந்து ஒரு மாற்றங்கள்ன்றது நகர்ந்துராதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தாங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சில் அவங்க வந்து முதல் டைமாக வந்து ஒரு அமைதி ஒப்பந்தத்தை போட்டாங்க. இதுக்கப்புறம் சண்டைலாம் வேணாம் அப்படின்ட்டு. பட் அதெல்லாம் மீறி தான் பார்த்தீங்கன்னா இப்போ இவ்வளோ நடந்திருக்கு. இருந்தாலும் அதை மறுபடியும் நினைவு கூறணுன்றதுக்காக அந்த அமைதி ஒப்பந்தத்தை நினைவுக்கு வந்து கான்கார்ட் டே அப்படின்னு சொல்லிட்டு நைஜர் ஒரு டே வந்து அனுசரிக்கிறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். நெக்ஸ்ட் டெமோக்ரஸி டே அப்படின்னு சொல்லிட்டு நேபாளுங்க. பிப்ரவரி பத்தொம்போதுலேயே இவங்க இந்த டெமோக்ரஸி டே கொண்டாடுவாங்க. அது காரணம் என்ன, ராணா ஆட்சியை எதிர்த்து இவங்க ஜெயிச்சது தான். இது வந்து என்னென்னா ரெண்டாயிரத்தி அஞ்சில் கிங் ஞானேந்திரா அப்படின்ற ஒரு ராஜா மற்றவங்களாம் பெருசாக ஒரு நினச்சின்னு இல்லாத சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஜனநாயகம்னா என்னன்னு தெரியுமா, நீங்கள் மட்டுமே ஆள்றது ஜனநாயகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஒரு பெரிய போராட்டம் புரட்சி அப்படின்றது இந்த காத்மண்டு அப்படின்ற ஒரு பகுதியில் ஏற்படுத்தினாங்க. ஸோ அதனுடைய வெற்றியை வந்து கொண்டாடணுன்றதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னா தான் பார்த்தீங்கன்னா டெமோக்ரஸி டே அப்படின்னு சொல்லிட்டு நேபாள் ஒரு டே வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க ஏப்ரல் இருபத்தி நாலில். வீண் கௌரவத்துக்காக பலர் சாப்பிட வேண்டிய சாப்பாட்டை குப்பையில் கொட்டுறாங்க சடங்குகள் விழாக்கள்ன்ற பேரில். மறுபடியும் எல்லாரும் நாளைக்கு வந்து சந்திக்கிற அது வரையும் உங்கள்கிட்ட விடைபெறுவது நான் உங்க பாண்டியா. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க இந்த நிகழ்ச்சி intrestinginfo.